தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
பத்மாதான். அதாவது தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு பரமக்குடியில் வந்து ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் நாளை அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சட்ட ஒழுங்கு கூடுதல் காவல்துறை இயக்குநர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் மற்றும் தென்மண்டல ஐஜி தலைமையில் மூன்று டிஐஜிக்கள், இருபத்தி ஏழு எஸ்பிக்கள், எழுபது எஸ்பிக்கள் உள்ளிட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார்கள் பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பரமக்குடி நகர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் முப்பத்தி எட்டு இடங்களில் சோதனை சாவடி, நாற்பத்தி ஐந்து பறக்கும் படை வாகனங்கள், அறுநூறு இடங்களில் தடுப்பு வேலிகள் அமைத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நவீன சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தியாகியின் இமானுவேல் சேகரனாரின் நினைவு தினத்தில் அவரது நினைவிடத்தில் நாளை காலை வந்து திமுக சார்பில் வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலும் அமைச்சர்களும் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சி தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் பொதுமக்களும் மரியாதை செலுத்த உள்ளனர். இதனையொட்டி பாதுகாப்பு நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளியூர் பதிவு எண் கொண்ட வாகனங்கள், வாடகை வாகனங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்குள் நுழையவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அஞ்சலி செலுத்த வரும் வாகனங்களை கண்காணிப்பதற்காக நூற்றி ஒன்பது பகுதிகளில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வஜ்ரா வாகனங்களும் தீயணைப்பு வாகனங்களும் தயார் நிலையில் உள்ளது. அதாவது காவல்துறை தரப்பில் தற்பொழுது வந்து இன்று இரவு வரை இரவு பத்து மணி வரை வந்து வெளியூர் போலீசார்கள் பரமக்குடிக்கு பாதுகாப்பு பணிக்காக வருகை உள்ளனர். தற்பொழுது வரை ஏழாயிரம் போலீசார்கள் உள்ளனர். மேலும் மூவாயிரம் போலீசார்களும் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. பத்மநாபன்.
முழுமையான கள நிலவரங்களுக்கு நன்றி சபரிநாதன்.